நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் கொடி அறிமுகப்படுத்தப்பட்ட நிலையில் அந்த கொடியை வைத்து ஏராளமான விமர்சனங்கள் எழுந்துள்ளன. பலரும் அதை கிண்டல் செய்து வரும் நிலையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman விஜயின் நகர்வை பாராட்டி கொடிக்கு விளக்கம் கொடுத்துள்ளார். கொல்கத்தா பெண் மருத்துவர் பாலியல் கொலைக்கு எதிராக NaamTamilarKatchi கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டது. அதில் அந்த கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman கலந்து கொண்டார். அந்த போராட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த Seeman, கொல்கத்தா பயிற்சி மருத்துவர் வழக்கு ஒரு கூட்டு பாலியல் கொலை என்பது எல்லோருக்கும் தெரியும். இதில் ஒருவரை மட்டும் கைது செய்து வழக்கை கொண்டு செல்கின்றனர். கல்லூரி முதல்வர் எதற்காக இதை தொடக்கத்தில் தற்கொலை என்று சொல்ல வேண்டும் என்று Seeman கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி கொடி சர்ச்சையில் சிக்கியிருப்பது குறித்து பேசிய Seeman, ஸ்பெயினில் மட்டும்தான் யானை இருக்கிறதா? எங்களூரில் இல்லையா? யானை ஒரு தனி மனிதனுக்கோ மாநிலத்திற்கோ கட்சிக்கோ சொந்தமானதா? எங்கள் கட்சி சின்னத்திற்கு புலியை கேட்டபோது தேர்தல் ஆணையம் அது தேசிய விலங்கு என்றனர். மயிலை கேட்டபோது அது தேசிய பறவை என்றனர். பிறகு ஏன் பாஜகவிற்கு மட்டும் தேசிய மலரை சின்னமாக கொடுத்தீர்கள் என்று கேட்டதற்கு பதில் இல்லை. எங்கள் முன்னோர்கள் யானை படையை வைத்திருந்தார்கள். ராஜராஜ சோழன் 60,000 யானைகளை கொண்ட படையை வைத்திருந்தார். இதை பார்த்த எதிரி நாட்டு படைகள் எதிர்க்காமல் அப்படியே சரணடைந்து விட்டனர். அப்படி இருக்கும் போது என் தம்பிக்கு யானையை வைக்க உரிமை இல்லையா? விஜயின் நகர்வை நான் வரவேற்கிறேன். இதை நீங்களும் பாராட்ட வேண்டும். என் தம்பி செய்யாத சில அரசியலை அண்ணன் நான் செய்வேன் என்று Seeman கூறினார்.